ஹாய் மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் டின்னருக்கு வந்து சப்பாத்தியும் வெஜ் குருமாவும் செய்ய போகிறேன். என் பையன் வந்து சப்பாத்திக்கு மாவு பனைஞ்சிட்ருக்கான். மாவு பனைஞ்சதுக்கப்புறமா குழம்பு வச்சுக்கிறேன். இப்போ வந்து பனைஞ்சி முடிச்சிட்டான். இப்போ அது கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம்.
மாவு பனைஞ்சி வச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம குழம்பு வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை, சோம்பு, கிராம்பு எல்லாமே போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும்.
இப்போ தக்காளியை வதங்கிடுச்சு. இப்போ இதில் காய் ஆட் பண்ணிக்கலாம். காய் வந்து விசில் தான் விட போகிறோம், எல்லாம் கூட்டி வச்சுட்டு. அதனால 2 நிமிஷம் வதங்கினா போதும். இப்போ வந்து நான் தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நம்ம தேங்காய், இஞ்சி, பூண்டு, முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சது.
இதில் நம்ம வீட்டு மிளகாத்தூள் 2 டீஸ்பூன். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னோட ஒரு சின்ன டீஸ்பூனு, அதனால இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், இதில் சில்லி பவுடர் கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம், இதை அப்படியே நல்லா கிண்டிக்கோங்க. இது சீக்ரெட் ஒன்று நான் போடுவேன், அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது தேங்காய் அரைச்சது தண்ணி. இந்த தேங்காய்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா நைஸாக அரைங்க வெஜ் குருமாவுக்கு. கொர கொரப்பாக அரைச்சிடாதீங்க, அது நல்லா இருக்காது. இப்போ லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன், இப்போ கொஞ்சோண்டு. இப்போ நான் ஒரு சீக்ரெட் போடுவேன்னு சொன்னால இப்போ போடுறேன். இப்போ காய்ச்சின பால், இந்த காய்ச்சின பாலை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். இன்னொன்று கொஞ்சோண்டு சர்க்கரை, ஒரு 1/2 டீஸ்பூன் 1/4 டீஸ்பூன் சர்க்கரை. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வைக்காதீங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மூடி திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியில் கொத்தமல்லியை போட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் போட்டாலும் சரி, இல்லாட்டி அதுக்கு முன்னாடி போட்டிருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ பாருங்க, எங்கள் வெஜ் குருமா ரெடி. இப்போ வந்து சப்பாத்தியை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தோசை கல் சூடாயிடுச்சு. இதுக்கு வந்து எண்ணெய் எதுவுமே ஊற்ற தேவையில்ல. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா வெந்திருக்கிறது. இப்போ இந்த சப்பாத்தி எடுத்துடலாம். இப்போ நெக்ஸ்ட் சப்பாத்தி போட்டுக்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா இருக்கா? நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.